அனைவருக்கும் வணக்கம். தெருவில் போகும்போது எந்த சமயம் இல்லை, இரவு பகல் எந்த நேரத்தில் ஆனாலும் பார்த்தா இந்த தெருநாய்கள் வந்து டூ வீலர் துரத்தும். சில டூ வீலர்களை மட்டும்தான் துரத்தும். அதே போல் சில கார்களை துரத்தி கடிக்கிற வர்ற மாதிரி அலப்பறை பண்ணிகிட்ருக்கும். இதுக்கு என்ன காரணங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த நாய்கள் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்குற வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து நாய்களுடைய சைக்காலஜி பற்றி அவங்களுக்கே தெரியாத விஷயங்களை விளக்கமாக சொல்லிகிட்ருப்பாங்க. இந்த சோசியக்காரனுங்க என்ன சொல்லுவாங்க, கால பைரவ தோஷம், அதனால் உங்களை துரத்துது அப்படிம்பாங்க. சில பேர் வந்து இந்த யோகா முத்திரைகளையெல்லாம் பயன்படுத்தினோம்னா நாய் உங்களை துரத்தாது அப்படின்ட்டு அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி யூடியூப்லேயே பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம், போட்டு வச்சுருக்குறாங்க. முதல்ல வந்து நாய்கள் வந்து பல விஷயங்களை எங்கேருந்து கற்றுக்குது அப்படின்னு பார்த்தா ரெண்டு கால் நாய்களான மனிதர்களிடத்துலேருந்து அது கற்றுக்குது. இது நல்ல அடிப்படையில் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா நாய்கள் சுய அறிவோடெல்லாம் இருக்கிறது இல்லை. அது டொமஸ்டிக் அனிமலாக மாறின பிறகு மனிதர்கள் இடத்துல இருந்து தான் பல விஷயங்கள் அது கற்றுக்குது. தன் நாடு, தன் தேசம், அதே போல் தன் மொழி, தன் ஜாதி, தன் இனம், தன் மதம் அப்படின்னு போட்டு தன் தன் அப்படின்ட்டு தனக்கு அப்படின்ட்டு ஒரு மென்டாலிட்டியோடு தானே மனிதன் இருக்கிறான். அந்த மென்டாலிட்டியை பார்த்து தான் நாய்கள் வந்து கற்றுக்குது. தன் தெரு அப்படின்னு போட்டு நாய்கள் வந்து நிர்ணயித்து வச்சுருக்கு. ஒரு தெருவுக்கு உண்டான நாய்கள் ஒரு 2 3 இருக்கும், 4 இருக்கும், நிறைய எண்ணிக்கையில் கூட இருக்கலாம். இந்த நாய்கள் ஒன்றோடு ஒன்று சண்டை எடுத்து சத்தம் போடுவது அப்படின்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, வேறு தெருவிலிருந்து ஒரு நாய் வந்து இந்த தெருவில் என்ட்ராக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒன்றும் பரம ரகசியமெல்லாம் இல்லை. அந்த தெருவுக்கு உண்டானது இது என்னுடைய ஏரியா. எப்படி இந்த தாதாக்கள் அவனுக்கிட்ட இருந்து கற்றுக்கிறது தானே. நாய் ஒரு அருமையான ஒரு டொமஸ்டிக் அனிமலாக இருந்தாலும் அது மனிதர்களிடத்துல தான் கற்றுக்குது. எப்படி தலை ரூட் அப்படின்ட்டு பஸ்ஸு என்னுடைய ரூட்டுன்னு ஓட்டு அடிச்சுக்குவானுங்க பசங்க, கல்லூரி மாணவர்கள். இவங்கெல்லாம் ரெண்டு கால் நாய்களை போல தான் இருக்கிறாங்க. இவங்கள இடத்துலேருந்து தான் நாய் கற்றுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு விநாயகர் கோயில் கட்டுவாங்க ஒரு வீதியில். அடுத்த வீதியிலேருந்து இங்கே சாமி கும்பிட வந்தாங்கன்னா ஒரு மாதிரி ஏற இறங்க பார்த்தா அவன் ரோசத்தில் போய் அவன் வீதியில் வந்து அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் வசூலை பண்ணி அங்கே ஒரு கோயிலை வச்சு அந்த வீதிக்கு வந்து ஒரு கோயில்னு வச்சுக்குவானுங்க. இப்படி வந்து மனிதனுடைய அந்த தன் வீதி அப்படிங்கிற ஒரு சொந்தம் கொண்டாடுற ஒரு மனநிலையை மனிதர்களிடத்துலேருந்து நாய்கள் கற்றுக்கிட்டதுனால வேற ஒரு தெருவிலேருந்து ஒரு நாய் வந்ததுன்னா அது அண்டை விடாது, மிகப்பெரிய சத்தத்தை உருவாக்கும். நீங்கள் கவனிச்சிருக்கலாம்.
இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தன்னுடைய எல்லையை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த 2-3 நாய் இருக்கும். அது அந்த வீதியில் வந்து அங்கங்கே வந்து சிறுநீர் கழித்து வச்சு போகும். அதுதான் அதனுடைய எல்லைக்கான அடையாளம். இதுக்குள்ளே வந்து மோப்பம் பிடிச்சிட்டு வேற ஒரு நாய் வந்து இது வேற ஒருத்தனுடைய எல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அந்த தெருவுக்குள்ளே வராது. அப்படி மீறி வரும்பொழுது தான் இந்த தகராறுகள் உருவாகுது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த சிறுநீர் தான் வந்து நாயினுடைய அந்த எல்லை வகுக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் கருவியாகவும் அது வச்சிருக்குது. பெரும்பாலும் நாய்கள் வந்து இந்த இடத்துல தான் சிறுநீர் கழிக்கணுங்கிறது கிடையாது. ஒரு டூ வீலர் இருந்ததுன்னா அதில் வந்து காலை தூக்கி தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டு போயிடும். இவன் என்ன பண்ணுவான், அந்த டூ வீலர் நிறுத்தியிருந்த தெருவில் தான் நிறுத்தியிருப்பானுங்க. இந்த நாய் தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டு போனவர் இந்த வண்டியை எடுத்துகிட்டு வேறு பக்கம் போவான். போகும்போது அடுத்த தெருவில் போகும்போது இந்த சிறுநீர் கழித்ததுனால அது நாய்க்கு வந்து மோப சக்தி அதிகம்னால அந்த வண்டி ஒரு 100 அடி தூரத்தில் வரும்பொழுது அதுக்கு தெரிஞ்சு போயிடும். உடனே அது வந்து எதிரியினுடைய அடுத்த வீதிக்காரனு இது நம்ம உண்டானதல்ல அப்படிங்கிறத அது உடனே தெரிஞ்சுக்கிறதுனால தான் வேற ஒரு நாயே என்றான மாதிரி நினச்சிக்கிட்டு அதனுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி அது குலைக்க ஆரம்பிச்சிருது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிற உண்மை. அதனால தான் குறிப்பிட்ட ஒரு சில டூ வீலர்கள் மட்டும்தான் வரும். பல டூ வீலர்கள் போகும், ஆனால் அதையெல்லாம் துரத்தாது. சில டூ வீலர்களை மட்டும் துரத்தக்கூடிய காரணம் இதுதாங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்படி வந்து அது பழகி பழகி சில நாய்கள் வந்து அந்த சிறுநீர் வாடை இல்லாவிட்டாங்க கூட அந்த நாயை இந்த டூ வீலர் சத்தத்தை கேட்ட உடனே துரத்த ஆரம்பிச்சிடும். இப்படி ஆரம்பத்தில் இப்படி தான் அது ஆரம்பிக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா அது உளவியல் ரீதியாக வந்து அது மைண்ட் செட் ஆன மாதிரி அந்த டூ வீலர் சத்தத்தை கேட்டாலே அது துரத்த ஆரம்பிச்சிடும். இப்படி வந்து சிலது வந்து எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறத காமிச்சிக்கிறதுக்காக இந்த வேலையில் செய்யுது. எஜமானர்கள் இருக்கும்போது மட்டும் துரத்தும், மற்ற நேரத்தில் சிவனே அப்படின்ட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும். அதனால் இந்த நாய்களுடைய அடுத்தவர்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய குணம் எங்கேருந்து வந்ததுன்னா அது மனிதனிடத்துலேருந்து தான் வருது. ஏன்னா இந்த நாய்க்கு சோறு போடுறவன் இருந்தால் மட்டும் குலைக்குது, இல்லாதப்போ குலைக்கிறது இல்லைன்னா அப்போ என்ன அது, இது மனிதனால தானே அது கெட்டு குட்டிச்சவராகி போயிருக்குதுன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த தகுதியுமே இல்லாமல் கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியது, ஒரு குழந்தையை பெற்றுக்க வேண்டியது, அது சரி வர எந்த ஒரு அறிவும் கொடுத்து வளர்த்துறது கிடையாது. தன்னுடைய இனத்தையே வந்து குட்டிச்சவராக்கிற மனுஷன் விலங்குகளையும் விட்டு வைக்காமல் இப்படி நாசம் பண்ணி வச்சுருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு என்ன சொல்கிறதுனே தோணல. அப்படி இருக்குது மனிதர்களுடைய மனோபாவம், வாழ்க்கை முறை. இதை வந்து கலாச்சாரம் பண்ணுங்க, பெருமையாக வேறு பீத்திட்டு திரிவானுங்க. அடிப்படையில் மனிதனை எடுத்து பார்த்தா அடுத்தவனுக்கு தொந்தரவு செய்யாமல் எவனாவது இருக்கிறானா அப்படின்ட்டு நீங்கள் ஒரு லிஸ்ட்டை நீங்களே உங்களை நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாலே தெரியும். நம்ம ஏன் அடுத்தவங்களுக்கு உபத்திரவம் செய்கிறது தான் மனிதனுடைய முதல் கடமையை வச்சுருக்கிறானுங்க.
அதாவது ஒரு பொறி வச்சு எலியை பிடிப்பாங்க வீட்டில். எலி வந்துருச்சு, எலி தொந்தரவு அப்படின்ட்டு. இவன் எலியை பிடிச்சதை வந்து 4 பேர்த்துக்கு காமிக்கணும் போட்டு அவங்க வீட்டு முன்னால் நடு ரோட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. அது மேலே ஏகப்பட்ட டூ வீலர்கள் போகிற வாகனங்களெல்லாம் ஏறி சத சதன்னு ஆகி அதில் கிருமிகள் உற்பத்தி ஆகி நோய்கள் கூட, எலி காய்ச்சல் இது போன்ற நோய்கள் கூட வளர ஆரம்பிச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, இவன் எப்பேற்பட்ட அடி முட்டாள் அப்படிங்கிறது. எலியை பிடிச்சோமா அதுக்கு ஏதாவது காட்டு பகுதியில் கொண்டு போய் விட்டாங்க கூட அது அப்படியே பொழைச்சி போய்க்கும். அதையெல்லாம் செய்ய மாட்டானுங்க. அதை போட்டு அடித்து கொன்று அதை வந்து ப்ராப்பராக வந்து டிஸ்போஸ் பண்ணுறது மாட்டோம், அதையும் செய்ய மாட்டானுங்க. தூக்கி நடு ரோட்டில் போட்டு அதை நச நசன்னு போட்டு அதை உட்காந்து ரசிச்சுட்டு இருப்பானுங்க, பார் நான் எலி பிடிச்சி போட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இது மனவியாதியே இல்லையா? இப்படி மனவியாதி உள்ள மனிதர்கள் இடத்துல நாய் கற்றுக்கிற விஷயங்கள்னால தான் இப்படி மனிதனை துரத்திட்டு இருக்குது அப்படிங்கிறது. நம்ம விதைச்ச வினையை நம்ம தானே அறுத்தாகணுங்கிற மாதிரி தான் இது நடந்துகிட்ருக்குது அப்படிங்கிறத அனைவரும் புரிஞ்சுக்கணும். இப்படி பல விஷயங்கள் வந்து இப்படி கேடுகெட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு நான் ஆறறிவு உள்ள மனிதன்ட்டு சொல்லிட்டு தலையை நிமித்திட்டு நெஞ்சை நிமித்திட்டு நடந்துகிட்ருக்கிறான். சிந்திச்சு பார்க்கணும் எப்போவுமே. தீபாவளிக்கு பட்டாசு வெடித்ததை ஒரு 3 நாள் அந்த குப்பையை வீட்டு முன்னாடியே வச்சுருப்பார். இவ்வளோ வெடிச்சிருக்கிறேன், இவ்வளோ நான் கொண்டாடிக்கிறேன்ட்டு போகிற வர்றவங்களுக்கு காமிக்கிறதுக்காக 3 நாளைக்கு கூட்டாமல் வச்சுருப்பானுங்க தீபாவளி முடிஞ்சு. இந்த மாதிரி பைத்தியங்கள் உழவுற நாட்டில் நம்ம வந்து எப்படி தப்பிச்சு அறிவை வளர்த்துக்கிறதுன்னே புரியல. முழுக்க முழுக்க சுற்றியும் வந்து முட்டாள்களும் இருக்கும் பொழுது கேட்டோம்னா இதில் என்ன இருக்குது அப்படிம்பானுங்க. அதுவும் ஒரு மனநோய் தான் அது. அதாவது தன்னுடைய பெருமையை வந்து இப்படி காட்டிக்கிறது. இப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தன் காட்டிக்கிட்டு இதில் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடைக்காது. அதனால் ஒரு எங்கேயாவது வீதியில் ஒரு கடை முன்னால் நிறுத்தினா கூட வந்து தன்னுடைய பணியை வந்து நாயை சிறப்பாக செஞ்சுட்டு போகிறதுனால அதில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படி எதுவும் நாய் துரத்துனா ஏதோ இன்னொரு நாய் வந்து தன்னுடைய கடமையை செஞ்சுருக்குது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து இன்னொன்று வந்து அந்த நாய் குலைச்சி குலைச்சி துரத்தி துரத்தி பழக்கப்படுத்தி போட்டதுனால அதனாலையும் சில நாய்கள் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சரிப்படுத்தணும்னா வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அதே டூ வீலரை திருப்பி அந்த நாய் மேலே மோதுற மாதிரி போய் போய் கொஞ்சம் தூரம் துரத்தி அந்த வீதியிலேருந்து துரத்தி அடிக்கிற மாதிரி சில செயல்களை மட்டும் செஞ்சுட்டா போதும். அதை நீங்கள் பயந்து போய் நீங்கள் திரும்பி அங்கேயும் இங்கேயும் அலறிட்டு போனால் தான் அது தன்னுடைய வீரத்தை காமிக்கும். திருப்பி டூ வீலர் எடுத்து அது மேலே அடிக்க போகிற மாதிரி ஒரு சின்ன ஆக்ஷன் கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு பிறகு அந்த நாய் வந்து அந்த வீதியில் எந்த ஒரு டூ வீலரையும் துரத்தாது. இது அனுபவ உண்மை. இது இப்போ மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு கேலி கூத்தா தெரியும், என்னடா நாயை போய் இப்படி துரத்திட்டு இருக்கிறான்ட்டு. அந்த நாயை வந்து சரிப்படுத்தணும்னா மனிதனத்தை சரிப்படுத்த நம்மளால் முடியல, அட்லீஸ்ட் நாயைவாவது சரிப்படுத்த முடியும். அப்படி சில நாய்களை நான் வந்து சரிப்படுத்தி இருக்கிறேன். ஒரே வழி அதுதான், டூ வீலரை திருப்பி அந்த நாய் மேலே மோதுற மாதிரி போய் அதை துரத்தணும். கொஞ்சம் சந்து பொந்தெல்லாம் துரத்தி வண்டி ஓட்டிகிட்டே இருக்கணும்.
அதுக்கு பிறகு அந்த நாயானது வந்து மனம் மாறிடும். அதுக்கு பிறகு எந்த ஒரு டூ வீலரையும் துரத்தாது. இது நீங்கள் அனுபவத்தில் நீங்கள் அதை செஞ்சு பார்க்கல, ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றவனுக்கெல்லாம் ரெண்டு கால் மிருகங்க தான், அவன் என்ன நினச்சா என்னன்ட்டு நம்ம செய்ய வேண்டியதுதான். நாயவாவது திருத்துவோம், அதை பண்படுத்துவோம், பக்குவப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு செயலோட இந்த மாதிரி துரத்துகிற நாய்களை சரிப்படுத்துறதுக்கு இது ஒன்று தான் வழின்ட்டு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.